கட்டி வச்சு அடித்தது எப்படின்னா ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி.
ஓ, இப்போ ஒரு 10 ஆண்டுக்கு முன்னாடி.
ஆமாம். அப்போ என்ன பண்ணியிருக்கான்னா, ஒரு ஒரு படாலா ரவி அப்படின்னு ஒரு பெரிய ரவுடி, தெலுங்கு படத்தெல்லாம் பார்ப்பீங்கல்ல, அங்கே ஒரிஜினலாக அப்படி தான் இருக்கும். அவன் என்ன பண்ணிருக்கான், ஏதோ ஒரு இட பஞ்சாயத்தில் என்ன பண்ணிருக்கான், இவன் தெரிஞ்ச ஒரு இடத்த இது பண்ணிட்டான் போல, இடத்த ஆட்டையை போட்டு கட்ட பஞ்சாயத்து பண்ணியிருந்திருக்கான். உடனே இவர் அப்போ தான் ஃபீல்டுக்கு வந்த புதுசு, வந்து பயங்கரமாக படங்கள்லாம் ஓட்டுனோடனே, யாரா அவன் அப்படின்னு, படாலா ரவினா, நான் வரேன்டா வண்டி எடுறா, எடுறா வண்டி அப்படின்னு.
பவன் கல்யாண். பவன் கல்யாண்.
ஆமாம், ஏதோ சினிமான்னு நினச்சிக்கிட்டு வண்டி எடுத்துகிட்டு போயிருக்கான். போனால் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேராக ஒரு 4 பசங்களை ஏற்றிட்டு போயிருக்கேன் டிரைவரோட. அவன் படாலா ரவின்றவன் பயங்கரமான ரவுடி, எவனாவது எவன் சிக்கினாலும் கழுத்தை தனியாக முண்டம் தனியாக ஆகிறவன், இந்த மாதிரியான ஒரு ஆந்திராவில் பயங்கரமான ரவுடி. அவன்கிட்ட போய் இவர் நடிகர் இல்லை இவர் ஹீரோ அப்படின்னா என்று போய் சினிமா மாதிரி என்ன கட்ட பஞ்சாயத்து பார்த்தியா, அவன் என்ன பண்ணுறா பாருனானே, படாலா ரவி உட்காந்துருந்துருக்கான். கண்ணை தான் காட்டிருக்கான், பிடிச்சி கட்டுங்கடான்னு பிடிச்சி கட்டிட்டாங்க மரத்தில். உண்மையிலேங்க மரத்தில் கட்டி வச்சா என்ன பண்ணுறாங்க, ஆ நான் என்ன பண்ணுறேன் பாரு அப்படின்னோடனே அடுத்து என்ன பண்ணுங்க, டேய் கத்தி எடுத்துட்டு வாங்கடான்னு இருக்காங்க. சரி நீங்கள் ஆட்டையை முடிஞ்சிச்சுன்னு சொல்லி கூட போனவங்களாம் நடுங்கி ஒன்றுக்கு இருந்துட்டாங்க. இந்த விவேக் ஆந்திராவுக்கு போவான்ல, சம்மா சிம்மா ரொட்டியை பார்க்குறது, இது உண்மையில நடந்த சம்பவம் இது.
பவன் கல்யாணோட போனவங்க. சாரி, கிட்டத்தட்ட பவன் கல்யாண் ரோல தான் பண்ணிருப்பாப்லையோ.
அதை தான் பண்ணியிருக்காப்புல விவேக். அதுல வந்து நெஞ்சில, ஆமா
நெல்லூர் ஒன்னது, குண்டுல்வாடா என்னது அப்படிவா.
அந்த மாதிரி என்னன்னா நெஞ்சில அந்த பாயும்ல ஈட்டி மாதிரி இந்த இது கோடாலி, அது மட்டும்தான் பாயல.
மற்றபடி விவேக் நடந்த அதே கதை தான்.
அதே சம்பவம் விட்டு வெளு வெளுன்னு வெளுத்துருக்காங்க, பேச பேச அடிச்சிருக்காங்க. அடிச்சது மட்டும் இல்லாமல் ஒரு பார்பர் கடையில் இருக்க ஒருத்தரை கூட்டு வந்து கத்தியோட வாப்பா அப்படின்னு வர வச்சு அங்கேயே வச்சு மொட்டை அடிச்சிருக்காங்க மரத்தில் கட்டி போட்டு. ஒரு ஹீரோ பெரிய கோடீஸ்வரன் கூட்டு வந்து மொட்டை அடிச்சிருக்காங்க.
சலூன் கடையிலேருந்து ஆளை கூட்டி வந்தேன்.
மொட்டை அடிச்சு இந்தா ஃபோன் தரேன், யாருக்கு ஃபோன் பண்ணுற பண்ணு அப்படின்னு எங்கள் அண்ணனுக்கு ஃபோன், சிரஞ்சீவி தம்பி தானே,
ஆமா ஆமா.
உடனே அண்ணா காப்பாத்துங்க நான். அவர் ஒரு ஹீரோ இல்லை, அவருக்கு உண்மை தெரியும், அவர் எக்ஸ்பீரியன்ஸான ஆள்.
ஏய், நம்ம ஹீரோவா இருந்தாலும் இவங்கிட்ட மோதக்கூடாதுடா.
அவருக்கு ஃபோன் பண்ணிட்டு மொத கூடாண்டு அவர் என்ன பண்ண, படால ரவிட்ட போய் ஏன்டா சண்டை போட்ட அப்படின்னோடனே, இல்லை நான் ஒரு வழி பண்ணலாம், நீ வா நான் வந்து பறந்து வந்து அடினான் இருக்காங்க. நாயே நீ போய் உனைய அடிச்சு கையை காலை கட்டி போட்டிருக்கான் மரத்தில், என்னையும் கட்டி போட்டிருக்காடா, நம்ம குடும்பத்தையே கட்டி போட்டுருவான்டா அவன், அவன்டா சண்டை எழுத சொல்லி டப்புன்னு என்ன பண்ணிருக்காரு. பாலகிருஷ்ணாக்கும் அவருக்கும் பெரிய ரிவல்ரி. இந்த ட்ரெயினில் வந்து ஏறி குதிப்பார்ல பாலகிருஷ்ணா, ரெண்டா உடைக்கிறது, மேலே ட்ரெயின்லேருந்து வர்றது, அந்த மாதிரியான ஒரு ஹீரோ.
பாலகிருஷ்ணன் ட்ரெயினே ரெண்டா உடைச்சிருவாரு.
அப்புறம் என்ன பண்ணியிருக்காங்க, பாலகிருஷ்ணா சொன்னால் அவன் கேட்பானா இந்த படால ரவி ரவுடி என்ன. ஸோ அதனால என்ன பண்ணிருக்காங்க, அவங்க ஏரியா போல. அப்புறம் என்ன பண்ணியிருக்காங்க, சரி அப்படின்னு சொல்லி பாலகிருஷ்ணாட்ட அவர் பேச மாட்டான், ரஜினிக்கு ஃபோன் அடிச்சிருக்காங்க.
ஓ, இங்க சூப்பர் ஸ்டாருக்கு யாரு?
ரஜினி ஆமாம் ஃபோன் அடிச்சோன்னே பவன் கல்யாண் இல்லை அவங்க அண்ணன் சிரஞ்சீவி Phone பண்ணி ரஜினிக்கு ஃபோன் பண்ணி, அண்ணா இந்த மாதிரி தம்பியை கட்டி போட்டு மொட்டை அடிச்சிட்டாங்க, பாட்சா படத்தில் உங்களை பைப்பில் கட்டி போட்டு அடித்த மாதிரி உண்மையிலேயே அடிச்சிட்டாங்கண்ணா அப்படின்னு என்ன சொல்கிற அப்படின்னு ஒரு ரவுடி கடத்திட்டு போயிட்டான், இவனா போய் மாட்டியிருக்கான் அவன்கிட்ட போய் இந்த மாதிரி மன்னிப்பு கேட்குறான், அவன் என்ன வேணாலும் பண்ணிடுவான், கொஞ்சம் விட சொல்லுங்க நான் உயிரோட அப்படின்னு சொல்லி நீங்கள் தானே சொல்லணும்னா, நான் சொன்னால் என்னையும் இல்லையா பிரச்சனை பண்ணுவாங்க.
பவன் கல்யாண், Chiranjeevi friend, Rajini friend. அது மாதிரி உண்மையிலே அடிச்சிட்டாங்களா?
ரஜினி சொல்லியிருக்கேன், நான் தமிழ்நாட்டை சேர்ந்தவன், நான் என்ன, நீங்கள் பாலகிருஷ்ணாக்கு சொன்னீங்கன்னா அவர் சொன்னாருன்னா அவன் அந்த ரவுடி ஓகேன்றுவான் அப்படின்னு உடனே சரிண்ணா அப்போ ஃபோன் பண்ணி பாலகிருஷ்ணா கூப்பிட்டு சொல்லியிருக்காப்புல. சொல்லி அப்புறம் தான் அடுத்த நாள் தான் விட்டுருக்கேன், சோறு தண்ணி இல்லாமல். அப்புறம் தூக்கிட்டு வந்திருக்காங்க, குத்துயிரும் கொலையிருமா. 2 நாள் சாப்பாடு போடாமல் கட்டி போட்டால் எப்படி இருக்கும், போட்டு மொட்டையை அடித்து அதோடு வந்தவன் தான் வீட்டில் பிடிச்சி சத்தம் போட்டு சிரஞ்சீவி தாறுமாறாக வந்து அப்புறம் நான் நடிக்கவே இல்லை, எதுவும் இல்லை, நான் ஊரை விட்டே ஓடுறேன்னு சொல்லி ஆள் எஸ்கேப், எங்கே போனானே தெரில. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு தான் வந்திருக்கேன்.